ஒரு சகோதரர் தொப்புள்குடி உறவை சேர்ந்த சமூகத்தில் உள்ளவங்க தான். அவங்க பேசுவதில் சில சிரமங்கள் இருக்கிறதுனால பேப்பரில் எழுதி கொடுத்துருக்கிறாங்க. அதில் அவங்க சொல்லக்கூடியது என்னென்னா, குரான்ல ஒரு வசனம், அல்லாஹ் வந்து 7 வானங்கள் மேலிருந்து கண்காணிக்கிறார் என்று ஒரு வசனம் இருக்கிறது. அதை படித்தவர்கள் அல்லாஹ்விற்கு பயந்து யாரும் நடக்க மறுக்கிறார்கள். குரான் ஒரு வாழ்க்கை நெறி, உண்மையும் சத்தியம் கொண்டது. குரான் படித்தால் அதை பின்பற்றி நடக்கலாம். அல்லாஹ் பார்ப்பது உள்ளத்தையும் ஈமான் இருக்கிறது என்று பார்க்கிறார். அதான் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, 7 வானங்கள், பூமி வானம் எல்லாத்தையுமே இறைவன் தான் படைத்திருக்கிறான். இப்படி படைத்த இறைவன் இன்றைக்கு மேலே இருந்து நம்மளை கவனிக்கிறான். இது குரான்ல ஒரு வசனம் இருக்குது. இப்படி இறைவன் கவனிக்கிறான் என்று தெரிந்தும் இன்றைக்கு பல நபர்கள் இதற்கு மாற்றமாக நடக்கிறாங்களே, பல தீமையான காரியத்தை பண்றாங்களே, பல நன்மையான காரியங்களை செய்யாம இருக்கிறாங்களே. இறைவன் நம்மளை கவனிக்கிறது, நம்மளுடைய செயல்பாடுகளை கவனிக்கிறான், நம்முடைய உள்ளத்துல உள்ளதையும் இறைவன் கவனிக்கிறான். அப்ப இவ்வளவு இருக்கிறது என்று தெரிந்தும் இன்னைக்கு சில நபர்கள் இதற்கு நேர் மாற்றமாக நடந்து கொண்டிருக்கிறார்களே, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. பொதுவாக இஸ்லாம் சொல்லக்கூடிய தத்துவம் அதுதான். நம்மை படைத்த இறைவன் இந்த உலகம் அனைத்தையுமே படைத்து விட்டு எல்லாத்தையுமே முன்னாடியே படைச்சிட்டு இப்ப மேலே இருந்து நம்மை கவனித்து கொண்டே இருக்கிறார். நாம செய்யக்கூடிய ஒரு சின்ன செயல்பாடுகளாக இருந்தாலும் அதுவும் இறைவனுடைய கவனிப்புல இருந்து தப்பாது. எந்த அளவுக்கு இறைவன் சொல்றான்னா, ஒரு மரம், பூமியில ஒரு மரம், அந்த மரத்துல இருந்து ஒரு இலை உதிர்ந்தாலும் அது இறைவனுடைய கவனிப்புல இல்லாம இருக்காது. அந்த மரத்திலிருந்து உதிரக்கூடிய அந்த இலை கூட இறைவனுடைய கண். ஏன்னா இறைவன்கிறது அந்த அளவுக்கு சூப்பர் பவர். நம்ம தான் என்ன செய்ய முடியும், நம்ம சக்திக்குட்பட்டு ஒன்ன வந்து பார்க்க முடியும். இறைவனுடைய அந்த பவருங்கிறது அவன் அனைத்தையுமே கவனிக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஆற்றல் படைத்தவன். அதனால தான் அவனை வந்து ஏக இறைவனாக நாம ஏத்துக்கிடுறோம். அப்ப இறைவன் எல்லாத்தையும் கவனிக்கிறான் என்று இருக்கிறப்ப இன்னைக்கு சில ஆட்கள் அந்த முறைப்படி நடக்கிறது இல்லையே, ஏன் நடக்காம இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. பொதுவாக மனிதன்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மிஸ்டேக்கு, நாம பல நல்ல விஷயங்களை பார்ப்போம். பல நல்ல விஷயங்களை பார்க்கிற பொழுது பார்க்கிற எல்லாத்தையுமே கடைபிடிக்கிற தன்மை மனிதர்கள்ட்ட வரவே மாட்டேங்குது. ஆனா அது உண்மையிலேயே நல்ல தன்மையும் இல்லை. நம்ம பார்க்கிற எல்லா விஷயத்தை என்ன செய்ய மாட்டோம், நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கவே மாட்டணும். உதாரணத்திற்கு சில விஷயத்தை உதாரணத்தை படுத்தி சொன்னா ரொம்ப ஈஸியா புரிஞ்சிடும். இப்போ பீடி பிடிக்கிற, சிகரெட் பிடிக்கிற ஒரு பழக்கம் ஆண்கள்ல வந்து அதிகமா இருக்குது. தண்ணி அடிக்கிறது இருக்குது, கஞ்சா அடிக்கிறது, இப்படி நிறைய இருக்குதுங்க. இதுல ஒரு சிகரெட் பாக்கெட்டை எடுங்க. சிகரெட் பாக்கெட்ல ஒரு படம் போட்டிருப்பான், பார்க்கிறதுக்கே அவ்வளவு அருவருப்பா இருக்கும். அதே மாதிரி புகையில சில ஆட்கள் புகையில பயன்படுத்துவாங்க. அந்த புகையில பாக்கெட்ல சில படங்களை போட்டிருப்பாங்க. நீங்க வந்து இந்த புகையிலையை பயன்படுத்தினீங்கன்னா உங்க வாயில இந்த அளவிற்கு கடுமையான தொற்று, கேன்சரு என்ற அந்த படத்தை எல்லாத்தையும் போட்டிருப்பான். நம்மால் என்ன செய்வாரு, சிகரெட்டை பாக்கெட்டோட வாங்குவாரு, அந்த படத்தையும் பார்ப்பாரு. சிகரெட் பிடிச்சா அந்த பிரச்சனை வருதா, தூக்கி தூர போடணும்ல, வர்றதை பார்த்துக்குவோமே என்று எடுத்து அதை என்ன செய்யறாரு, மீண்டும் பிடிக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்கிறாரு. இன்னும் அந்த புகை பிடிக்கிற அந்த பாக்கெட்ல எழுதியிருப்பாங்க, புகை உயிருக்கு பகைன்னு போட்டிருப்பாங்க. போட்டும் என்னதான் பகை வருதுன்னு பார்ப்போமே. இப்படித்தான் ஒவ்வொன்றும். மது வீட்டுக்கும் கேடு, நாட்டுக்கும் கேடு. ஆனா இன்னைக்கு அந்த மதுவை வச்சுதான் நம்ம நாடே ஓடிக்கிட்டு இருக்கு. அது தனி விஷயம். வீட்டுக்கு கேடுங்கிறாங்க, உடலுக்கு கேடுங்கிறாங்க. என்ன கேடா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதை செஞ்சு தான் ஆகுவோம். அப்ப இந்த தன்மை பொதுவாக மனிதர்கள் எல்லாரிடத்திலும் இருக்கத்தான் செய்யுது. நான் இது மதம் சார்ந்து சொல்லவில்லை, மதத்திற்கு அப்பாற்பட்டு பொதுவான விஷயம் என்று பார்த்தாலும் அதுல வந்து சில விஷயங்கள் படிக்கிறது எல்லாத்தையுமே நாம ஏத்துக்கிறது இல்லை. பஸ்ஸில் வெளியே வந்து பஸ் ஸ்டாண்ட்ல போட்டிருப்பாங்க, இந்த இடத்தில் சிறுநீர் கழிக்காதீர்கள். நம்மால என்ன செய்வாரு, சிறுநீர் கழிச்சுக்கிட்டே அதை படிச்சுக்கிட்டு இருப்பாரு. இந்த இடத்துல சிறுநீர் கழிக்காதீங்கன்னு போட்டிருப்பாங்க, அந்த இடத்துல சிறுநீர் கழிச்சுக்கிட்டே அதை படிப்பாரு. கரம் சிரம் அதெல்லாம் நீட்டாதீங்கன்னு போட்டிருப்பான், அதை பார்த்துக்கிட்டே நம்மால் கையை வெளியே பஸ்ஸில் நீட்டி. இது பொதுவாக மனிதன்ட்ட இருக்கிற ஒரு இயல்பு. இதே தன்மை தான் சில நேரங்கள் எப்படி ஆகுதுன்னா, குர்ஆனை பெற்றிருக்கிற இந்த இஸ்லாமிய சமூகம், குர்ஆன்ல இறைவன் பல சட்டங்களை சொல்லியிருக்கிறான். அந்த சட்டத்தை தெரியாம கடைபிடிக்காம இருக்கிறது அது ஒன்னா இருக்கும். சில நேரங்கள்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மாற்றமாக நடக்கக்கூடிய நபர்கள் முஸ்லிம்களிலும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இது பொதுவாக மனிதன்ட்ட இருக்கிற ஒரு இயல்பா தான் இருக்குது. அதனால தான் இறைவன் எங்களுக்கு சொல்லக்கூடிய பல்வேறு கட்டளைகள், நீங்கள் இப்படி இருக்காதீங்க, உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையோடு எல்லாம் முடிய போறதில்லை, இந்த உலகத்தை தாண்டி அந்த மறு உலக வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குது இல்லை. இந்த உலகத்துல நீங்க எப்படி நடந்தாலும் எப்படி சுகபோகத்துல இருந்தாலும் அந்த நாள்ல நீங்க எல்லாரும் என்கிட்ட தானே வரணும். நான் உங்களை விசாரிப்பேனே, உங்களுடைய செயல்களுக்கு ஏற்ப உங்களுக்கு நிறைய நன்மை இருந்துச்சுன்னா சொர்க்கத்தை கொடுப்பேனே, நிறைய தீமை இருந்துச்சுன்னா அதுக்கு நரகத்தை தருவேனே, அந்த நாள்ல நான் வச்சு பார்த்துக்கிடுறேன். இந்த உலகத்தில் உனக்கு சொல்ல வேண்டிய செய்தியை சொல்லிவிட்டேன், இதில் நீ ஒழுங்காக நடந்து கொண்டால் மறு உலகத்தில் உனக்கு வெற்றி இருக்கிறது. நீ ஒழுங்காக நடக்கலனா நிச்சயம் அதனுடைய பாதிப்பை மறு உலகத்தில் நீ தண்டனையாக உணர்வாய் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அப்ப அது போன்ற பல நேரங்களில் அந்த குர்ஆனை படிக்கிற பொழுது அந்த மறுமையை பற்றி அந்த சிந்தனை, அங்க இருக்கக்கூடிய தண்டனைகள், இதுவெல்லாம் உள்ளத்துல மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வழிவகுக்கும். ஒரு ஆள் அதையும் மீறி இந்த உலகத்தில் நடக்கிறாருன்னா நம்மளால எடுத்து சொல்றது மட்டும்தான். இறைவன் முகமது என்கிற இறை தூதருக்கு அதைத்தான் சொல்லுகிறான். ஃபதக்கிர் இன்னமா அந்த முதக்கிர், நபியே நீங்கள் இந்த மக்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள், நீங்க வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவர்கள் தான். வலஸ்த அலைஹிம் பிமுசைத்தீர், அவங்க உள்ளத்துல போய் ஒரு விஷயத்தை மாற்றத்தை ஏற்படுத்துவது அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடையாது. நீங்க உங்களால நாவால தான் எடுத்து சொல்ல முடியும். நீங்க சொல்ல வேண்டிய முறையில சொல்லிக்கிட்டே இருங்க. அதுல யார் சீர்திருத்தி கொள்றாங்களோ அதற்குரிய நன்மையை மறு உலக நாள்ல அவங்க அடைவாங்க.
யார் தன்னுடைய வாழ்க்கையை சீர்திருத்தாம இருப்பாங்களோ அதற்குரிய தண்டனையை மறு உலகத்தில் அடைவாங்க என்று இஸ்லாம் சொல்லி வழிகாட்டுகிறது. அப்ப இது போன்ற நேரங்கள்ல நாம தான் என்ன செய்யணும், இந்த விஷயங்கள் எல்லாம் கரெக்டா நடக்காம போயிட்டா இறைவனுடைய தண்டனைக்கு ஆளாகுவோமே என்று எண்ணி நம்மளுடைய வாழ்க்கையை திருத்தணும். நம்மளால முடிந்தது எடுத்து சொல்வதுதான். உள்ளத்துல அந்த மாற்றத்தை கொண்டு வருவது அது இறைவனுடைய பொறுப்பு. அது அந்த மறுமை சிந்தனை நம்மளுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்து விட்டால் இதிலிருந்து நாம் என்ன செஞ்சிடலாம், மீண்டு வந்து நமக்கு அந்த வேதத்தில் சொல்லப்பட்ட அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். இது அந்த கேள்விக்கான பதிலா சொல்றேன்.
الله أكبر الله أكبر.